வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு கந்த சஷ்டி விரதத்தை முன்னிட்டு ARUPADAI VEEDU என்ற புதிய தொகுப்பை திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களின் அருள் உரையுடன் உங்களுக்கு ஆறு படை வீடுகளையும் தரிசனம் செய்து மகிழ்விக்க வந்துள்ளேன். கந்த சஷ்டி நான்காம் நாளான இன்று நாம் காண இருப்பது SWAMIMALAI எனப்படும் திருவரங்கம் நான்காம் படை வீடை பற்றி உங்களுக்கு திரு வாரியார் அவர்கள் சொல்ல கேட்டு அதன் அவருடைய பொற்பாதங்களுக்கு இதை சமர்ப்பிக்கிறேன். வணக்கம். முருகனடியார்கள் Srinivasan Viswanathan. Today I am going to present fourth place of Lord Muruga, Thiruvarangam alias SWAMIMALAI, with the explanation of Variyar Swamigal. Thank you very much for supporting me to developing this channel. Vetrivel Murugan Karohara, Vallimanala Karohara, Kachiyambai Shanmuganathar Karohara, SWAMIMALAI Swaminatha Swami Karohara.
Kripananda Variyar is a household name in Tamil Nadu. He acquired in-depth knowledge in Tamil devotional literature and his oratory skills in delivering the same were par excellence. He was exposed to Tamil literature and music by his father Malaya Dasa Bhagavata from the age of three. Though his parents named him Vamadeva Sivam, he later budded into Tirumuruga Kripananda Variyar. He was very knowledgeable in Sanskrit too. Besides paving way to spirituality, he also contributed immensely by seeding moral and ethical values and decrying bad habits and superstitions. His poetic, literary and spiritual fervors were acclaimed through fellowship from Sangeet Natak Akademi, the award of Kalaimamani and honors from saints and ashrams. He made his listeners participate with him in his devotional lectures, and all his lectures were loaded with great sense of humor.
Variyar also edited a monthly magazine called Tiruppugazh Amirtham and released many audio and video cassettes. This V C D crystallizes the deep devotional strain in the spiritual pursuit to be with Lord Muruga. Variyar's discourses kindle in us the flame of love for God and love for virtue. Prasar Bharati Archives South proudly presents Kripananda Variyar's Arupadai Veedu to the Divine Loving Society. தமிழகத்தின் வாயில் தோறும் வாயில் வரும் பெயர் VARIYAR SWAMIGAL எனப்படும் திருமுருக கிருபானந்த வாரியார். தமிழ் மொழியின் இலக்கியத்தை, இலக்கணத்தை அவரின் திருவாய் உச்சரித்த போதெல்லாம் தமிழர்களின் உள்ளங்களில் ஒளி வெள்ளம் மின்ன மின்ன மொழிக்கு கௌரவம் ஏற்பட்டது. தமிழகத்தின் பல்கலைக்கழகங்கள் அவருக்கு விருதுகளை வாரி வழங்கின. கலைமாமணி விருது, சங்கீத் நாடக அகாடமியின் விருது மற்றும் கௌரவ டாக்டர் பட்டம் ஆகியவை அவருக்கு கிடைத்த ஆற்றல் மிகு அணிகலன்கள். இந்தியா மட்டுமல்லாது Ilangai, Malaysia, France, England, Switzerland, America மற்றும் கனடா ஆகிய நாடுகளும் அவர் புலமையை மெச்சின. நகைச்சுவை உணர்வால், நாணயத்தால் நானிலத்தை கட்டி போட்ட திருமுருக கிருபானந்த வாரியாரின் சொற்பொழிவு பெட்டகத்தை பிரசார் பாரதியின் ஆவண காப்பகத்திலிருந்து ARUPADAI VEEDU என்னும் நிகழ்ச்சியாக வெளியிட்டு மகிழ்கிறோம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
முருகப்பெருமான் ஆறு படைவீடுகளிலே எழுந்துள்ளிருக்கின்றான். மூலாதாரம் திருப்பரங்குன்றம், சுவாதிஷ்டானம் திருச்செந்தூர், மணிப்பூரகம் பழனி, நாலாவது திருவேரகம் அநாகதம். ஆகதம் என்றால் தட்டுவது என்பது. ஒரு பொருளை ஒரு பொருளோடு தட்டினால் ஓசை வரும். ஆனால் யோக நெறியிலே ஒன்று ஒன்று தாக்காமல் ஒரு பொருளை இன்னொரு பொருளை தொடாமலே ஓசை வரும்.
அதுதான் நாத கீத ஒலி. கண்ணப்ப நாயனார் காளத்தி மலையில ஏறுகிற பொழுது அந்த ஞான ஒலி கேட்டார். அவரோடு செல்லுகிறான் நாணன் என்ற அமைச்சன். நானா ஏதோ ஒரு ஒலி கேட்குதே என்ன, அவன் வண்டு நான் மண்டு. அதைத்தான் அருணகிரிநாதர் கத்த மந்திரவதான வெண்புரவி மிசையேறி கற்பகன் தெருவில் வீதி கொண்டு சுடர் பட்டி மண்டபம் ஊடாடி இந்து ஒடு கத்த மந்திரவதான வெண்புரவி மிசையேறி என்று பாடு. அந்த ஞான ஒலி கேட்கும். அது திருவேரகம். அதற்கு SWAMIMALAI என்று பேர். சிலர் மலை நாட்டில் உள்ள ஸ்தலம் என்று எழுதியிருக்கிறார்கள், அது பிழை. அருணகிரி பெருமான் திட்டவட்டமாக சொல்லுகின்றார், ஏரகம் என்னும் SWAMIMALAI காவேரிக்கு நேர் வடக்கிலே விளங்குவது நாலாவது படைவீடு திருவேரகம். அங்கேதான் முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு பிரணவ உபதேசித்தார். சிவனுக்கு உபதேசித்த இடம் SWAMIMALAI. ஓம் என்ற மகாமந்திரத்தை உபதேசித்தார். நவம் என்றால் புதுமை, பிரா என்றால் உயர்வு. புதிய புதிய ஆற்றலை உண்டாக்கி தருகிற மகாமந்திரம் ஓம் என்ற பிரணவம். ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. சுவாமி மலையில பாரு. ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி, ஓங்காரம் அகரம், இடையிலே உகரம், கீழே மகரம். அகர உகர மகர சம்மேளன ஓங்காரம். இந்த ஏனத்துக்குள்ளே ஏனம் வைப்பது போலே அந்த ஓர் எழுத்துக்குள்ள ஆறு எழுத்து அடங்கி இருக்கிறது என்பார் அருணகிரிநாதர். அகரம் உகரம் மகரம் நாதம் விந்து கலை. பிரணவத்துக்குள்ளே இந்த ஆறும் அடங்கி இருக்கின்றன. அதன் தத்துவங்களை எல்லாம் எம்பெருமான் எடுத்து உபதேசிக்கின்ற. நிருபகுரு பரகுமர என்றென்று பக்தி கொடு பரவ அருளிய மவுன மந்தந்தனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும் படிக்கு இனிது உணர்த்தி அருள்வாய். முருகா, தந்தையார் காதிலே சொன்ன மந்திரத்தை என் செவியிலே சொல்லு. நிருபகுரு பரகுமர என்றென்று பக்தி கொடு பரவ அருளிய மௌன மந்திரந்தனை. மௌன மந்திரம்.
இந்த காது ஓங்காரம் போலது, விஷ்ணுமூர்த்தி கையில் இருக்கிற பாஞ்சஜன்யம் ஓங்காரம் போலது, மயில் ஆடுவது ஓங்காரம் போலது, விநாயகர் திருமுகம் ஓங்காரம். அந்த ஓங்காரம் வந்தா ஆங்காரம் போகும். ஆங்காரமும் அடங்கார் ஓங்காரத்து உள் ஒளிக்குள்ளே முருகன் உருவங் கண்டு தூங்கார் என்று அருணகிரி பெருமான் கந்த அங்காரத்திலே பாடு. அந்த நான்காவது படைவீடாகிய திருவேரகத்திலே சென்று உச்சி கூப்பிய கையினராக வணங்கு. கோயில போனா மார்புக்கு நேராக கும்பிடக்கூடாது, தலைக்கு மேல கை. நக்கீரர் திருமுருகாற்று படையிலே நான்காவது படைவீடாகிய திருவேரகத்தை சொல்லுகிற பொழுது உச்சி உச்சி கூப்பிய கையினர் என்று சொல்லுகிறார் நக்கீரர் சொல்ற. அந்த சகஸ்ராரத்தில் ஆண்டவன் ஒளிமயமாக இருக்கிறான். ஓல மறைகள் அறைகின்ற ஒன்றது மேலை வெளியில் ஒளிரும் பரஞ்சுடர் ஓது சரியை கிரியையும் புணர்ந்தவர் எவராலும் ஓத அரிய துரியங்கடந்தது போத அருவ சுருவம் பிரபஞ்சமும் ஊனும் உயிரும் முழுதும் கலந்தது என்று பாடு. ஆகவே தலைக்கு மேலே கரங்களை கூப்பி வணங்கின அங்க மூலவருக்கும் இவருக்கும் சேர்ந்த அந்த வணக்கம். ஆலயத்துக்கு போனா இப்படி இருக்கும். முடிமேலே அஞ்சலி செய்வோர்கள் நேயக்காரர். அந்த எம்பெருமான் பிரணவாகாரமாக, பிரணவ உட்பொருளாக, பிரணவ ஞான தேசியனாக அங்கே விளங்குகிறார். காவிரி ஏழு தலம் புகழ் காவேரியால் என்று அருணகிரியார். ஏழு தலங்களும் புகழ்ந்த நதி காவேரி. ஏழு புண்ணிய நதியிலே ஒன்று கங்கா, யமுனா, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி. முத்தி ஸ்தலங்கள் ஏழு, புண்ணிய நதிகள் ஏழு, முனிவர்கள் ஏழு, மந்திரங்கள் ஏழு, சப்தகோடி மந்திரம். நமஹ, பற்று, உம்பற்று, சதா, சுவாஹா, இப்படி ஏழு கோடிகளை உடையதாக மந்திரங்கள். அதான் ஏழு கோடி மந்திரம். அந்த ஏழு கோடி மந்திரங்களுக்கு ஜீவனாக இருப்பது பிரணவம். அந்த பிரணவத்தை உபதேசித்த மூர்த்தி SWAMIMALAI யில் இருக்கிற தெய்வம். அந்த பெருமானை மனதாலே சிந்திக்க வேண்டும், வாயாலே வாழ்த்த வேண்டும், சரீரத்தாலே வணங்க வேண்டும். யார் ஒருவர் முருகப்பெருமானை வணங்குகிறார்களோ அவர்களுக்கு பிறவி துன்பம் கிடையாது. அவன்தானே பிறவாதவன் இரவாதவன். பிறவா பெம்மான் முருகன் பிறவான் இரவான். மற்ற மூர்த்திகள் எல்லாம் அவதரித்த நாள் உண்டு. ஸ்ரீராமநவமி, ராமச்சந்திரமூர்த்தி அவதரித்த நாள் ஸ்ரீராமநவமி. கண்ணபிரான் அவதரித்த நாள் கோகுலாஷ்டமி. ஆனா முருகன் அவரி அவதரித்த நாள் கிடையாது. பெம்மான் முருகன் பிறவான் இரவான். அந்த பிறவாத இரவாத பெருந்தகையை வணங்கி நாம் பிறவாமையை பெற வேண்டும் என்பதை உங்கள் வணக்கத்தோடு சொல்லி முடிக்கின்றேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.